في شأن حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் நமக்கு செய்த பேருபகாரத்தை எஜமான் அவர்களை ஞாபகப்படுத்தினார்கள். பல கோடி வருஷங்கள் நாம் தலைகீழ இபாதத் செஞ்சா கூட இந்த உம்மத்தை முஹம்மதியாவில் அல்லாஹ் நம்மை தேர்ந்தெடுத்ததனுடைய அந்த நன்றியை நாம் நிறைவேற்ற முடியாது. அதே போன்று வலிமார்களுடைய சொஹபத், அவர்களுடைய அந்த நெருக்கம் நமக்கு அல்லாஹ் தந்தது, அதுவும் மேலும் பேருபகாரம். ஏன்னா அல்லாஹு தாலா பல இடங்கள்ல குரான்ல சொல்லும் போது கூட இனாம் செய்ததாக நிறைய பேருக்கு அல்லாஹ் சொல்றான் இல்லையா? சித்திகீன்களுக்கு, சுஹதாக்களுக்கு, சாலிஹீன்களுக்கு, நபிமார்களுக்கு இனாம் செய்தேன்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப பொதுவாகவே இனாம் செய்ததாக அல்லாஹ் அவர்களுக்கு அருள் கொடை கொடுத்ததாக அல்லாஹ் சொல்லும் போதெல்லாம் ஏதோ அவர்களுக்கு செல்வத்தை தூக்கி கொடுத்துறதாகவோ அல்லது ஆட்சி அதிகாரங்களை கொடுத்ததாகவோ அதல்ல. இப்போ அவர்களுக்கு என்ன இனாம் செஞ்சா அல்லாஹ், எதுக்காக அவர்களை அல்லாஹ் தேர்ந்தெடுக்கிறான், இது பார்க்கணும். இப்போ நம்முடைய ஷேகுமார்கள், எஜமான், பழைய சஜ்ஜாதா இவங்கெல்லாம் பார்க்கணும். இவங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹு தாலா தனக்காகவே ஆக்கி கொண்டான். அவர்கள் அல்லாஹ் தேர்ந்தெடுத்துக்கிட்டான். எஜமா சொல்லும் போது கூட சொன்னாங்க, வலிமாகுடி தர்பார்ல போய் நம்ம நிற்க போகும்போது நம்மளை நாம மொஹத்தாஜா கொண்டு போய் நிறுத்தணும். நாம மொஹத்தாஜுங்கிறத நம்ம விளங்கணும். ஒரு மனுஷன் தன்னை மொஹத்தாஜுன்னு விளங்குனா தான் அவனுக்கு பணிவே வரும், இல்லைன்னா வராது. ஷேഖுக்கு முன்னாடி மொஹத்தாஜுன்னு விளங்கினா தான் முரீது ஷேഖிட்ட கொண்டு ஃபைசான அடைய முடியும். அதே மாதிரி முதலாளிக்கு முன்னாடி தொழிலாளி மொஹத்தாஜுங்கிறத காமிக்கிறான் பாருங்க, ஏன்னா அவரை கொண்டு பயனடைவதற்காக. அதே மாதிரி உஸ்தாதுக்கு முன்னால் மாணவன் மொஹத்தாஜாகிறான். அதே மாதிரி ஆஜிஸ் ஆகணும்னு நிஜமா சொன்னாங்க. நான் ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற ஒரு உணர்வு நம்ம என்னால ஆக முடியும் ஆக முடியாது. ஃபைசி நாயகர் ஒரு உதாரணம் சொல்லுவான், சொன்னாங்க ஒரு தடவை. நிஜமா என்னுடைய சர்க்கார் பயான் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப நான் நினைச்சேன், இந்த மாதிரி மக்காமுக்கெல்லாம் நம்மளாம் எப்போ வர்றது? பெரிய பெரிய மகான்களை பற்றிலாம் சொல்றாங்களே, ஜுனைத் பக்தாதி ரஹமத்துல்லா அலைஹி அவங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் நாங்கள் ஜியாரத் செய்ய போகிறோம். சிறு சித்தி ரஹமத்துல்லா அலைஹி அவங்களுடைய மக்காம், இது போன்ற அபூபக்கர் ஷிப்லி ரஹமத்துல்லா அலைஹி போன்ற இந்த மகான்களுடைய மக்காம்லாம் நம்மளாம் எப்படி அடைய முடியும் அப்படின்னு கவலையோடு நான் உட்கார்ந்துருந்தேன். அப்போ எஜமா கூப்பிட்டு பக்கத்தில் கூப்பிட்டு சொன்னாங்க, அவன் கஷ்முடி நாதா அவன் கூப்பிட்டு சொன்னாங்க, அந்த ஒரு வீட்டில் தங்கியிருந்தாங்க. அந்த வீட்டில் அவங்களுக்கு முன்னாடி படிக்க வைக்கப்பட்டிருந்துச்சு, இவங்களை படிக்கணும் பல பலன் இருந்துச்சு. அப்போ அந்த வீட்டுக்கார கூப்பிட்டு கேட்டாங்க, ஏன்பா இது நான் வர்றதுக்கு முன்னாடி இதே மாதிரி பல பலன் இருந்துச்சான்னு கேட்டாங்க. இல்லை எஜமானே, ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாதனால அது ஒரு மாதிரியான பழைய இதாகி அசிங்கமாயிடுச்சு. அது சில பேர் புளி போட்டு தேய்ங்கன்னு நாங்கள் தேய்ச்சோம், சில பேர் மண்ணெண்ணெய் போட்டு தேய்ங்கன்னு நாங்கள் தேய்ச்சி பார்த்தோம். அவன் கடைசியில் வெளியில் கொடுத்து அவன் பாலிஷ் போகிறவன்ட்ட கொடுத்த உடனே அழகாக பளிச்சுன்னு ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு உங்க முன்னாடி வச்சிருக்கிறோன்னு சொல்லி அவன் கேட்டுக்கிட்டியாப்பான்னு கேட்டான். பாத்தியா, அது தான் இருக்கிற இடத்துல அமைதியா இருக்கு, எவ்வளவுதான் அழுக்கா இருந்தாலும். உபயோகப்படுத்தக்கூடியவர்கள் வர்றாங்கன்னு சொன்னா சுத்தப்படுத்தப்படுது பாத்தியா.
சுப்ஹான்
அதே மாதிரி ஒன்னு அல்லாஹ் தன்னுடைய அரிசாக மாத்திக்க அவன் ஆசைப்பட்டா அவன் சுத்தப்படுத்துவான் ஒண்ணு, நீயா சுத்தப்படுத்தணும்னு ஆசைப்படாதே அப்படின்னு எஜமா சொன்னாங்க.
ஆஹா சுப்ஹான் சுப்ஹான் அல்லாஹ்.
அதான் ஆஜிஸ். நாம நினைக்கிறோம் பாருங்க, நான் தொழுதுருவேன், நான் அப்படி செஞ்சிருவேன், இப்படி செஞ்சிருவேன், நான் அதை ஆயிடுவேன், இதை ஆயிடுவேன், ஒண்ணுமே ஆக முடியாது நம்மளால. இதை விளங்கிக்கிட்டா போதும் ஆஜிஸ். நீ உன்னுடைய இயலாமையை நீ சமர்ப்பிப்பதை அல்லாஹ் ரசிக்கிறான். பார்க்கிறோம் உஸ்தாதுமார்களுக்கு முன்னால சில நேரத்துல மாணவர்கள் நல்லா படிக்கிற மாணவனா இருப்பான், சேட்டை பண்ணுவான், கொஞ்சம் திமிரா இருப்பான், உஸ்தாது மேல கோவப்படுவான், உஸ்தாது கட்டுப்பட மாட்டான், இது மாதிரிலாம் இருக்கும். சில பேர் இருப்பான் ஒண்ணுமே விளங்காதவன், அவனுக்கு விளங்கவே விளங்காத, ஒண்ணுமே தெரியாது. அந்த மாதிரி ஒருத்த மாணவன் இருப்பான். இந்த மாதிரி ஷா முஹத்தீஸ் ரஹமத்துல்லா அலி கிட்ட ஒரு மாணவன் வந்து சேர்ந்தான். அப்ப அவங்க பார்த்தாங்க, 40 நாள் ஒரு பொதுவாக ஒரு சில்லா எல்லாருமே கணக்கு பார்க்கறது, உடனே முடிவு செய்யக்கூடாது யாரு எப்படின்னு. அதனால ஒரு சில்லா ஓடின உடனே அவன் தாயை கூப்பிட்டு சொன்னாங்க, கேள்விப்பட்டேன் இவன் வந்து எத்தீமுன்னு, தகப்பன் இல்லைன்னு கேள்விப்பட்டேன், அதனால இவனை நீங்க உங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிடுங்க, ஏன்னா இவனுக்கு பாடம் வரமாட்டுது, ஒண்ணுமே ஏற மாட்டுது இவனுக்கு, அதனால இவனுக்கு அந்த அக்கல் அந்த சலாஹியத்து இல்லை, அதனால இவனை நீங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிருங்க. ஏன்னா நான் இங்கே வச்சிருந்து பல வருஷங்கள், இப்ப மாதிரி 7 வருஷம் கிடையாது, அங்க என்னைக்கு விடுறாங்களோ அன்னைக்கு தான். அந்த மாதிரி இவ்வளவு நாளும் நான் வச்சிருந்து கடைசியில நான் விடும் போது எத்தியமான புள்ள கடைசியில சம்பாதிக்கவும் இல்லை, இல்மும் இல்லை, ஒண்ணும் இல்லாம வெளியே வந்து நிக்கிறானே அப்படின்னு நீ குறை சொல்லுவ, அதனால நீ இப்பயே அழைச்சிட்டு போயிடுமான்னு சொல்லிட்டாங்க. அப்ப அந்த மாதிரி சொல்லிச்சு, அல்லாஹும் நான் படிக்க கொண்டு வரவே இல்லையே, நான் அதாவது நான் வந்து இல்மு கத்துக்க நான் கொண்டு வரவே இல்லை, நீங்க அல்லாஹுடைய வழி, அதனால உங்களுடைய சொஹபத்துல இருக்கட்டுமேங்கிற ஆசையில தான் கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிச்சு அந்த அம்மா. அனஸ் ரலியல்லாஹு தஆலா கொண்டு போய் ரசூலுல்லாஹ் கிட்ட அப்படிதான் விட்டாங்க. யார சொல்ல இவர் கத்துக் கொடுங்க அப்படிலாம் சொல்லலை, உங்களுக்கு ஹிதுமத்துல வச்சுக்கன்னா சொன்னாங்க அனஸ் ரலியல்லாஹு அதனுடைய தாயார். அதனால் அல்லாஹ் தஆலா உயர்ந்த மக்காமுக்கு கொண்டு போனான் அல்லாஹ் ரசூலுல்லாஹ்வுடைய அந்த துஆவோட பரக்காத்தினால. அதனால சொஹபத்துல இருக்கிறவங்களுக்கு துஆ இருக்கு எப்பவுமே, இந்த ஹிதுமத்துல இருக்கிறவங்க. அப்ப அந்த ஷா முஹத்தீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கேட்டாங்க, இவரை நான் வச்சு நான் என்ன வேலைமா வாங்குவேன், சிறு பிள்ளையா இருக்கிறார், 7 வயசு பிள்ளை, இவரை போய் நான் என்ன வேலை வாங்குவேன்? இப்ப அந்த அம்மா சொல்லுச்சு, உங்க வீட்டுக்கு இருக்கிற எருமைகள்லாம் இருக்கு, நான் வெளியில பார்த்தேன், அதுக்கு புல்லு வெட்டி போட இவரை வச்சுக்கோங்க, இல்ல அதுக்கு ஆள் இருக்குமா, பரவாயில்ல, எக்ஸ்ட்ரா ஒரு ஆளா சேர்த்துக்கு ஒரு சம்பளம் ஒன்றும் கொடுக்க வேணாம். அல்லாஹ் அக்பர்.
ஒரு தாய் சொஹபத்தை ஆசைப்படுது, அதே மாதிரி கொடுத்துட்டு போயிடுச்சு அந்த அம்மா. இந்த பையன் ஏன் பாடம் வர மாட்டுது, சொன்னாலும் ஏற மாட்டுது, மறந்து போயிடுறாரு. அதனால இவர் போய் மற்ற வேலைகள்லாம் வீட்டு வேலைகள்லாம் செய்வார். அந்த எரும மாடுகளுக்கு புல்லு வெட்டி போடுறது இந்த வேலைகள்லயே அவர் குறிக்கோளா இருந்தார். சாயந்தர நேரத்துல மாடெல்லாம் கட்டி போட்டுட்டு சுத்தம் பண்ணிக்கிட்டு அழுக்கான அந்த ஆடையோட எஜமா பக்கத்துல உட்காந்து எண்ணெய் வாங்கி எஜமாவுடைய காலெல்லாம் மசாஜ் பண்றது, இந்த மாதிரி வேலை தான் அவர் பார்ப்பார். பாடம்னா என்னன்னு தெரியாது, விலங்கும் தெரியாது. பயான்லாம் நடக்கும், இவங்களுக்கு காதுல வேலை மனசுல ஏறாது. இந்த மாதிரி ஒரு ஹாலத். இப்படியே காலங்கள் ஓடுது. ஒரு நாள் தினத்துல எஜமான் அந்த சில மக்களை கூப்பிட்டு, சில மாணவர்களை கூப்பிட்டு அவர்களுக்கு தலப்பா கட்டி ரெடி பண்ணி வச்சிருக்காங்க உஸ்தாத்மார்கள். இவங்கெல்லாம் நல்ல முறையில ஃபக்கீஹா ஆயிட்டாங்க, நல்ல பாடங்களை கற்று கிதாபுகள்லாம் முத்தாலா செய்யக்கூடிய அளவுக்கு சலாஹியத்து வந்துருச்சு, மக்களுக்கு ஃபத்வா கொடுக்குற அளவுக்கு தயாராயிட்டாங்க. அதனால இவருக்கு தலப்பா கட்டி வச்சிருக்கிறோம், நீங்க வந்து துவா செஞ்சு வழி அனுப்பி வைங்க. எஜமா உள்ள வந்தவொடனே அந்த ஓரத்துல உட்காந்துருக்காரு பாருங்க அந்த மனுஷன், தன்னுடைய ஹாதிம், அவரை கூப்பிட்டாங்க, நீ வாப்பா. கூப்பிட்டு எஜமானுடைய கையாலே தலப்பா கட்டினாங்க. தலப்பா கட்டி சொன்னாங்களா, இவர்களெல்லாம் ஓதி ஆலிமானார்கள், நீ என்னுடைய பார்வையில ஆலிமா இருக்கிறேன்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு உஸ்தாதுமார்கள் சொல்றாங்களா, அதாவது இந்த மாணவர்களை விட அவர் ரொம்ப தஹக்கீக்கா இருந்தார். கிதாப் வாசிக்க தெரியாது, படிக்க தெரியாது. ஆனா மசாயில் கேட்டா ஷா முஹத்திஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கிட்ட கேட்பாங்களா, ஏன்பா இந்த மாதிரி கேட்கறாங்களே சரிதானாபான்னு. அல்லாஹ் அக்பர். அப்ப ஷேഖுடைய அந்த பார்வை, நிஜமா கூட சொன்னா பாருங்க, அவங்களுடைய அந்த 100 நம்பர்ல பட்டால், அதாவது பத்திக்கிறதுக்கு எப்படி 100 இப்படி பத்திக்கும்? சில நேரத்துல அந்த லென்ஸ் வச்சிருக்கான் பாருங்க, அது சில நேரத்துல அந்த வெயில்ல இப்படி காமிச்சு அதுக்கு வந்து பேப்பர் பத்திக்குது, நெருப்பு குச்சி இல்லை ஒண்ணும் இல்லை, அந்த பார்வை பத்திக்குது பாருங்க. அந்த மாதிரி ஷேഖமார்களுடைய பார்வை இருக்கு, அது பத்திக்கும். அதுதான் உண்மையிலேயே சொஹபத்தை கொண்டு அடையக்கூடிய விஷயம். அதனால அல்லாஹ் இடத்துல உயர்ந்த மக்காமும் சொஹபத்துக்கு ஹிதுமத்துக்கு இருக்கு. அவர்கள்ட்ட அர்ப்பணமாகறோம் பாருங்க, ஷேகுமார்கள்ட்ட உஸ்தாதுமார்கள்ட்ட அர்ப்பணமாக கூடியவன் உயர்ந்த மக்காமுக்கு போயிடுவான். சில நேரத்துல அதான் சொல்ல வந்தேன், ஒரு மாணவன் வந்து சொல்றான், எனக்கு நீங்க சொல்றதெல்லாம் விளங்குது, மறுநாள் மறந்து போயிருது, இந்த மாதிரி கஷ்டமா இருக்கு எனக்கு. ஆனா உன்னை எனக்கு புரியுது, நீங்க எனக்காக சிரமப்படுறீங்க, எனக்கு புரிய வைக்கணும்னு ஆசைப்படுறீங்க, ஆனால் எனக்கு ஒண்ணுமே ஏற மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டா அவன் மேல தனி இறக்கம் வந்துடும். அந்த உஸ்தாதுக்கு எல்லாரையும் கேள்வி கேட்கும் போது சிரமமான கேள்வி அவர் கேட்க மாட்டார், அவனை எப்படியாவது காப்பாற்றதான் நினைப்பார். ஏன்? தன்னுடைய இயலாமை அவன் ஒத்துக்கொண்டதுனால. அதே மாதிரி அல்லாஹ் இடத்துல எந்த அடிமை தன்னுடைய இயலாமை ஒத்துக்கொள்கிறானோ அவனை அல்லாஹ் எப்படியாவது காப்பாற்ற தான் ஆசைப்படுவான், அவனை தண்டிக்க ஆசைப்பட மாட்டான். நிஜமா சொன்னாங்க பாருங்க, என் அடியானை நான் விரும்பி விட்டால், இதா ரலீத்து அபதி, என்னுடைய அடியானை நான் விரும்பிக்கிட்டால் ஒரு பேரிச்சம்பழ துண்டை கொண்டு இந்த மீசான நிரப்பிடுவேன்னு அல்லாஹ் சொல்றான் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துட்டு. இப்ப அல்லாஹ் தான் நம்முடைய அமல்களை பார்க்கல, நம்முடைய எண்ணங்களை பார்க்கிறான். அதைத்தான் நம்ம சுத்தப்படுத்தணும். அதுதான் நமக்கு ஞாபகப்படுத்துறாங்க. நம்முடைய ஹாலாத்துகளை நாம சரி செய்யறது எப்படி? நாமெல்லாம் சுத்தம் செய்ய முடியாது.
சிறு பிள்ளையா இருந்தோம், மோன்றிருப்போம், ஏதாவது சேத்துல விளையாண்டுருப்போம். ஆனா நம்மளா சுத்தப்படுத்திக்க தெரியாது, தாய் சுத்தப்படுத்துறா பாருங்க. அப்ப ஆரம்பமே அல்லாஹ் என்ன நம்ம காமிக்கிறான், அடியானே நீ அழுக்கானா ஒன்னால நீயே சரி செஞ்சுக்க முடியாதுன்னு காமிக்கிறான். இதே மாதிரிதான் நம்ம காலம் பூரா தத்துக்குட்டி தான் ஷேகுமார்களுக்கு. அவர்களுடைய ஃபதுல், அவர்களுடைய தயவு இல்லாம நாம உயரவே முடியாது. அவர்களுடைய சுஹபத்தில் அல்லாஹ் வச்சிருக்கான் பாருங்க, அவங்களுடைய நெருக்கத்தை. இதுதான் அல்லாஹ் கொடுக்கிற நியாமத்து. அது அதிகமா இது கூட அதாவது உமை யுத்தி இல்லாஹ வ ரசூலஹு, யாரு அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு வாழ்கிறானோ அவனுக்கு அல்லாஹ் கொடுக்கிற உபகா, அல்லாஹ் செய்யற ஜஸா என்னங்க, கூலி என்னங்க? ஃபஉலாயிக மஅல்லதீன அன்அம அல்லாஹு மினன் நபியீன வஸ்ஸித்தீகீன வஷ்ஷுஹதாஇ வஸ்ஸாலிஹீன். அல்லாஹ் சொல்லிட்டு வ ஹஸ்ன உலாயிக ரஃபீகான்னு சொல்றான். அவர்களுக்கு யாருடைய சொஹபத்தை நான் கொடுப்பேன்? அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்படுறவனுக்கு சொர்க்கம் கொடுப்பேன், அது கொடுப்பேன், இது கொடுப்பேன்னு அல்லாஹ் சொல்லலைங்க. அவனுக்கு கராமத்தை கொடுப்பேன், அதை கொடுப்பேன்னு சொல்லலை, இல்ம கொடுப்பேன்னு சொல்லலை. அல்லாஹ் என்ன சொல்றான்? நல்லடியார்களுடைய சொஹபத்தை நான் கொடுப்பேன் அவனுக்கு. அந்த அந்த சொஹபத்து இருக்கு, அந்த நட்பு இருக்கு, அவனுக்கு மிக சிறந்ததுன்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப நல்லடியார்கள் சொஹபத்து தான் உண்மையிலேயே மிக மிக சிறந்தது. அல்லாஹ் யாரு கொடுக்குறான்? யாரு அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட தகுதியா இருக்கிறான். அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டா கிடைக்கிற நியாமத்தை அதுதான் சொஹபத்தே அவுலியா. பெரும்பாலும் ஷைத்தான் கெடுத்து விட்டுருவான். என்னத்துக்கு சொஹபத்தே அவுலியா நமக்கு தேவை? நாம நற்செயல்களை செஞ்சுட்டு அல்லாட்ட நெருங்க வழியை பார்த்துக்கலாம்ல. இதுதான் அவன் செஞ்ச வேலை. அவன் செஞ்ச வேலையை நம்மள்ட்ட வாங்கிக்குவான். நீ நிறைய அமல் செய்ப்பா, அதை கொண்டு அல்லாட்ட நெருங்கு. உன்னை என்ன மாதிரி ஆகணும்னு ஆசைப்படுறேங்கிறான் அவன். அல்லாஹ் என்ன சொல்றான்? நீ அவனை மாதிரி ஆகாத. அவன் இப்படிதான் கெட்டு போனான். நிறைய அமல்கள் செஞ்சு அந்த அமல்கள்லாம் தன்னுடையதாகவும் அதை கொண்டுதான் எனக்கு அல்லா இடத்துல உயர்ந்த அந்தஸ்து கிடைச்சதா தப்பா விளங்கிக்கிட்டான். அதனாலதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை முன்னாடி கொண்டு வந்து 2 ரக்கத்து தொழுவாத ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை முன்னாடி கொண்டு வந்து செஞ்ச மஸ்ஜூத் ஆக்கணும் நான். அவன் பல வருஷம் இபாதத் செஞ்சவன், 6,70,000 வருஷம் இபாதத் சஜிதா செஞ்சவன். அவனை ஒரு சஜிதா செய்யாத ஆதமுக்கு முன்னாடி அவனை சஜிதா செய்ய வச்சேன். அவனுடைய அகங்காரத்தை புடுங்கணும் நானுங்கிறான். அதனால நல்லடியார்களுக்கு முன்னால் நாம் தாழ்ந்து போறோம் பாருங்க, அவர்கள்ட்ட பணிஞ்சு போறோம் பாருங்க, அதுதான் நம்முடைய உயர்வுக்கு காரணமா அமையும். அதனால அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்த பேருபகாரம் எஜமான் அவர்கள், அதாவது எஜமான் முன்னாடியே பேசிட்டாங்க, அது வந்த உடனே என் கல்புல பட்டுச்சு, எஜமான் பேசிட்டாங்களே, அதுக்கு பிறகு நம்மளை பேச விடாம தான் நல்லா இருக்குமேன்னு கல்புல தோணுச்சு. எஜமான் அதுக்கு தகுந்த மாதிரி அந்த அதை வெளியாக்குனாங்க. அந்த ஒரு அதபுக்காக இதுக்காக அல்லாஹ் பேச வைக்கிறான். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். அதனால நாம நம்மை ஒன்றுமில்லாமல் ஆக்குவதற்கு தான் ஷேக்மாருடைய தயவு தேவைப்படுது. நாம ஏதோ ஆகிறதுக்கு ஷேக் தேவையில்லைங்க, நாம ஒண்ணுமே இல்லைன்னு விளங்குறதுக்கு தான் ஷேக் நமக்கு தேவை. நாம அதுதான் ஆக மாட்டோம். இவ்வளவு நாளா ஷேக்கு கிடைச்சி இவ்வளவு ஆச்சு, நான் இன்னும் ஒண்ணும் ஆகலையேங்கிற கவலை நமக்கு நிறைய பேருக்கு இருக்கு. ஷேக்கு கிடைச்சி எல்லாம் கிடைச்சி நான் இன்னும் ஒண்ணும் ஆகலையே, நீ ஒண்ணும் இல்லைங்கிறத விளங்க வைக்க தான் ஷேக்கு தேவைப்படுது.
அதை தான் அல்லாஹ் விரும்புறான். நீ என்ன, உன்கிட்ட என்ன இருக்கு நீ உன்கிட்ட எதிர்பார்க்கறதுக்கு. இப்ப நம்முடைய மாணவர்களோ அல்லது நமக்கு கீழே வேலை செய்யறவங்க அல்லது நம்முடைய பிள்ளைகள்கிட்ட நமக்கு தெரியும் என்ன இவங்கள்ட்ட எதிர்பார்க்கலாம், இவனுடைய சலாகிய தெரியும். இவன்கிட்ட போய் நம்ம இப்போ பலகீனமா இருக்கிறான் ஒரு பையன், அவன்கிட்ட போய் ஒரு 50 கிலோ மூட்டையை தூக்கிட்டு வாடான்னு சொல்ல முடியுமா நம்மளால? அப்படி சொன்னா நாம அநியாயக்காரர்களாயிருவோம். அப்ப அல்லாஹ்வுக்கு தெரியுமா தெரியாத நாம முஹத்தாஜ்னு, அல்லாஹ்வுக்கு தெரியுமா தெரியாத நாம லைஃப்னு. படைச்சதே அவன் லைஃபா படைச்சேங்கிறான். குலிக்கர் இன்சானு லைஃபா, உன்னை பலகீனமா படைச்சது நானுங்கிறான். உன்கிட்ட போய் அல்லாஹ் சுமையை சுமத்துவானா? அப்படி அவன் வலுக்கட்டாயமா சுமத்துனா அவன் அநியாயக்காரன் ஆயிடுவான். அல்லாஹ் சொல்றான் வன்னல்லாஹ லைஸ பில் அல்லாஹ் இல்லா அபீத், அடியானுக்கு நான் அநியாயம் செய்ய மாட்டேங்கிறான். அப்ப அல்லாஹு தாலா உன்னிடத்தில் எதை எதிர்பார்க்கிறான்? நீ ஒன்றுமில்லை என்று நீ விளங்குவதை அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். நான் அப்படி இப்படின்னு நீ விளங்காதேங்கிறான். உன்னால எதுவுமே ஆக முடியாது. உன்னை தொழுக வைக்க நான் தொழுக வைக்கணும். காலல்லாஹு இன்னி மாக்கும் லைன் அகம் துமு சலாத், நீ தொழுக நின்றா நான் கூட இருக்கிறான் அல்லாஹ் சொல்றான். அப்ப நான் கூட இருக்கேன்னு அல்லாஹ் சொல்றான். ஏன் நீ கூட இருக்கிறான்? நீ எப்படி தொழுகிறன்னு பாக்குறதுக்கா? அரே நீ உன்னை எப்படி தொழு வைக்கணும்னு அவன் தானே ஏற்பாடு செய்யறான். உன்னை குனிய வைக்கிறது அவன், நிமுகர வைக்கிறது அல்ல, உன்னை சஜிதால போடுறது அல்ல, கையை தூக்க வைக்கிறது அல்ல, சலாம் கொடுக்க வைக்கிறது அல்ல, எல்லாம் அல்லாஹ் செய்ய வைக்கிறான். இப்ப அல்லாஹ்வுடைய நோக்கம் என்னங்க? உன்னை எல்லாம் செய்ய வைத்து என்ன காமிக்கிறான்? அபதியத்தை உன்னை வெளிப்படுத்தி அழகு பார்க்கிறான். அந்த அபதியத்தை தான் நமக்கு வேணும். அந்த அடிமைத்தனம் இது உன்னிடத்துல வந்துவிட்டால் நீ தான் அல்லாஹ் இடத்துல உயர்ந்தவன். இதுக்கு தான் ஷேகுமார்கள் பாடுபடுறாங்க. எஜமான் நாம போறோம், அவர்களெல்லாம் எதை கொண்டு உயர்ந்த மக்காமை அடைந்தார்கள்? அவர்கள் அடைந்ததெல்லாம் அப்தியத்தை கொண்டு தான். ஹத்தாக்கே முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் உயர்ந்த மகாம் என்று தாங்கள் விளங்குவது அப்தியத்தை தான். தான் நபி என்பதோ தான் ரசூல் என்றோ ரசூலுல்லாஹ் பெருமைப்படலை, தான் அபுது என்பதை பார்த்து ரசூலுல்லாஹ் பெருமைப்பட்டவர்கள். அதனால அல்லாஹ்வுடைய அடிமையாக போகிறதை தான் நாம கத்துக்கணும். அல்லாஹ்ட்ட நாம அதை செஞ்சோம் இதை செஞ்சோம் அதனால எனக்கு இதை கொடுறப்ப அதுக்கு நிறைய பேருக்கு நம்மள எஜமா கூட ஞாபகப்படுத்தினாங்க. நமக்கு நிறைய பேர் அல்லாஹ் மேல ஒரு வசுவாசம் இருக்கு. என்ன, எனக்கு இந்த மாதிரி ஆசை இருக்கு, இது அல்லாஹ் செஞ்சு தர மாட்டானே, என்னுடைய இவ்வளவு நாள் கோரிக்கை அல்லாஹ் நிறைவேற்ற மாட்டானே. அல்லாஹ் சொன்ன அடியானே, அந்த கோரிக்கையை கல்புல உன் கல்புல போட்டு கேட்க வைக்கிறத நான் தான். உன்னை கேட்க வச்சு சும்மா விட்டுருவானா நானு? உன்னை கேட்க வச்சு நாளைக்கு மஹஷர்ல ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சில பேர் நாளைக்கு மஹஷர்ல வருவான், அவன் செய்யாத அமலுக்கு அல்லாஹ் கூலி கொடுப்பான். அப்ப அல்லாட்ட கேட்பான், யாரெல்லாம் நான் இந்த அமலை செய்யவே இல்லையே ரப்பே, எனக்கே இந்த கூலியை கொடுக்குறேன்னு அவன் கேட்பான். அப்ப அவன் சொல்லுவான், இந்த மாதிரி என்னிடத்துல ஒரு துவா கேட்டு அந்த துனியால நான் கொடுக்கல, அதை நான் இங்க மஹஷர்ல வச்சு உனக்கு அதை நான் உன்னை அந்தஸ்தை உயர்த்துறேன்னு நல்லா சொல்லும் போது அந்த அடியான்னு சொல்லுவானா, யாரெல்லாம் அப்படின்னா துனியால நான் கேட்டதை எதையும் நீ கொடுக்காம இருந்திருக்கலாமேன்னு ஆசைப்படுவானா. இன்னைக்கு நமக்கு வருத்தம் வருது, நாம் கேட்கிறோம் இவ்வளவு நாளா அது கிடைக்க மாட்டேது, நாம கேட்கிறோம் அது நல்லா மேல ஒரு கெட்ட எண்ணம் வச்சுக்கிட்டே நாம வாழ்றோம். அல்லாஹ் உன்னுடைய கல்வை பாக்குறேங்கிறான். என்னை பற்றி என்ன என்ன நீ வச்சிருக்கிற, என்ன எந்த மக்காமல வச்சிருக்கிற? மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்களா இல்லையா அல்லாட்ட, யாரெல்லாம் அடியார்களை நீ எந்த தரத்துல வச்சிருக்கிற, யாருக்கு நீ முக்கியத்துவம் கொடுக்குறேங்க, எப்படி தெரிஞ்சுக்கிறது ரப்பே? மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் சொன்னா, யார் யாரு அவன் அவன் கல்புல எனக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறானோ அந்த அளவுக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்குறேன்ட்டான்.
நாம் அல்லாஹுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோங்கிறத பார்க்கணும். எப்படி அது தெரியும்? அல்லாஹுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கறது எப்படி தெரியும்? அல்லாஹ் உடையவர்களுக்கு என்ன முக்கியத்துவம் நீ கொடுக்குறியோ அதை வச்சு நீ வரைஞ்சிக்க. அதாவது நீ ஒரு மனிதனை நேசிக்கிற, அவனை ஏன் நேசிக்கிற? வியாபாரத்தை நீ நேசிப்பதினால் அவனை நேசிக்கிற. அப்ப நீ வியாபாரத்தை நேசிக்கன்னு தெரிஞ்சு போகுது. நீ யாரை நேசிக்கிறியோ அதை வச்சு தெரிஞ்சு போது இவன் வியாபாரத்தை நேசிக்கிறான். யாரை நேசிக்கிறத பத்தி தெரிஞ்சு போது இவன் அரசியல்வாதியா இருக்கான், அரசியல் ஆசைப்படுறான், இவன் இதை ஆசைப்படுறான், அதை ஆசைப்படுறான். உன்னுடைய சுகபத்தை வச்சு நீ யார் மேல நேச வைத்திருக்கிறாயோ அதை வைத்தே புரிந்து கொள்ள முடிகிறது அல்லவா? அதே போன்று அல்லாஹ் உடையவர்களை அஹலுல்லாக்களை நேசிப்பதினால் அல்லாஹ் மீது வைத்திருக்கிற முஹப்பத் வெளிப்படுது. அதனால் அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களுக்கும் இது போன்ற நாதாக்களுடைய பரக்காத்தின் காரணத்தினால் நம்மையும் அல்லாஹ் தஆலா கபூல் செய்து அவனுடைய உண்மையான அடிமையாக வாழ்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்முடைய ஆதத்தின் அடிப்படையில் மௌலானா ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய சில வரிகளை ஞாபகப்படுத்துகிறேன். அவர்கள் ஞாபகப்படுத்துகிறார்கள், அருதோ கோ ஆஹூ கயா குர்தந்தோ ஆப் ஜீ யகே சிறுகே ஷுத் வசா முஷ்க் நாப் ஹர்தோ நை குர்தந்த் அஸ் யக் ஆப் ஹூன் ஆயகே காலி வ ஆ புர் அத் ஷகர் சத ஹசாரா ஈ சுனி அஷ்வாஹ் பி ஃபர்க் ஷா ஹஃப்தாதோ சாலா ராஹ் பி என்பதாக சொல்கின்றார். அதாவது மான்கள் கஸ்தூரியை சுமந்த மான்களும் சரி, கஸ்தூரியை சுமக்காத மான்கள், இரு வகையாக மான்கள் காட்டிலே உலவாகிறது. இரண்டுமே ஒரே பொருட்களைத்தான், உணவுகளைத்தான் உண்ணுகிறது, சாப்பிடுகிறது, ஒரே வகையான குடிபானங்களைத்தான் குடிக்கின்றது. ஆனால் இந்த மான் போடக்கூடிய வெளியாக்கக்கூடியது சாணமாக வெளியாக்குகின்றது, இந்த மான் கஸ்தூரியாக வெளியாக்குகிறது. இந்த வித்தியாசத்தை யார் தந்தது? அதே போல் சொல்கின்றார்கள், செடிகள் ஒரே தண்ணீரை தான் செடிகளிலே ஊற்றுகிறோம். அதாவது மூங்கி குச்சி கரும்பு ரெண்டும் ஒரே மாதிரியே தான் இருக்கும். மூங்கி குச்சி மாதிரியே தான் கரும்பு இருக்கும். ரெண்டுக்கும் ஒரே தண்ணி தான் ஊற்றி ஆகுது. இந்த மூங்கி குச்சியில் இனிப்பில்லாத நிலை, கரும்புல இனிப்பு எப்படி வந்துச்சு? இந்த வித்தியாசத்தை இம்தியாஸை யார் தந்தது என்பதாக சொல்லி மௌலானா ரூமி இதை போல் ஆயிரக்கணக்கான உதாரணங்கள் இருக்குது, அதை நீ விளங்கி வித்தியாசத்தை நீ புரிஞ்சிக்க. எல்லா வஸ்துக்களையும் ஒரே மாதிரியாக ஒரே மாதிரியாக நீ கண்ணோட்டம் போடாதே, கவனத்தை செலுத்தாதே என்பதாக சொல்லி என்ன சொல்ல வராங்க? ஆரிஃப் செய்யக்கூடிய, அல்லாஹ்வை அறிந்த மகான்கள் செய்யக்கூடிய இபாதத், அல்லாஹ்வை அறியாதவர்கள் செய்யக்கூடிய இபாதத் இரண்டும் சமம் என்பதாக நீ பார்த்து ஏமாந்து விடாதே. ஆரிஃப் அல்லாஹ்வை அறிந்த மகான்கள் செய்யக்கூடிய இபாதத் 1000 ரக்காத்துகளை விட ஆரிஃப் அல்லாத மனிதர் 1000 ரக்காத் தொழுகத்தை விட சிறந்தது என்பதாக சொல்லி ஞாபகப்படுத்துகிறார்கள். மனிதன் தன்னிலே ஒரு வகையான மாற்றத்தை, ஒரு வித்தியாசத்தை மனிதன் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் தன்னுடைய உள்ளத்தை மாற்றுவதை கொண்டு தான், இஸ்லாஹ் செய்வதை கொண்டு தான். தன்னுடைய உள்ளம் இஸ்லாஹ் ஆகிவிட்டால் இதா சலுஹத் சலுஹல் ஜசது குல்லுஹு, அந்த உள்ளம் சரியாகிவிட்டால் சரீரம் அனைத்தும் சரியாகிவிடும் என்பதாக சொன்னார்களே, அந்த உள்ளத்தை சரி செய்வதற்காகத்தான் அவுலியாக்குடைய தொடர்பு நமக்கு அவசிய தேவைகளாக கருதப்படுகிறது. எதற்காக நாம் அவருடைய சமூகத்தில் வந்தோமோ அந்த உன்னத நோக்கத்தை குறிப்பாக தஸ்ஃபியத்துல் கல்ப் என்பதாக சொல்வார்கள். ஒரு ஷேகிடம் ஒரு முரீத் பெற்றுக்கொள்ளப்படக்கூடிய 5 பலாபலங்கள் என்னவென்று சொன்னால் தஸ்கியத்துன் நஃப்ஸ் என்பதாக சொல்வார்கள். முரீத் ஷேகை கொண்டு தன்னுடைய நஃப்ஸை தஸ்கியா செய்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக தஸ்ஃபியத்துல் கல்ப், கல்வை தஸ்ஃபியா செய்து கொள்ள வேண்டும், தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக தஜ்லியாத்தே ரூஹ், நம்முடைய ரூஹை பல பல என்பதாக மின்ன வைக்க வேண்டும். அடுத்ததாக தஹலியத்தை சிர், நம்முடைய சிர்ரை ஹாலியாக்க வேண்டும். அடுத்ததாக தம்லியத்தை நூர், நூறால் நிரப்பப்பட வேண்டும். இந்த ஐந்தும் பெறாமல் அவர்களை விட்டும் நகரக்கூடாது என்பதாக முரீதுகளுக்கு நசீஹத் செய்வார்கள். அதன் அடிப்படையிலே நம்முடைய நாதாக்களை கொண்டு இந்த ஐந்தையும் அல்லாஹு தாலா பெறக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல் ஃபாத்திஹா.